நான் இப்போ இந்த நாட்டில் தான் இருக்கேன். நடு ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருக்கேன். என்ன பின்தொடர்ந்து எந்த ஆணுமே வரல. ஒரு பொண்ணு வீடியோ போட்டுருந்துச்சு, ஒரு கேரளா போச்சு, எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். ஆனா நம்ம இந்தியா இந்தியா விடுங்க, இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு பொண்ணு ஸ்டூடெண்ட், அந்த பொண்ணு தன்னுடைய ஃப்ரெண்டு கூட கார்ல இருந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு மூணு அயோக்கிய நாய் வந்து அந்த பொண்ணை அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்காங்க. போலீஸ் அந்த மூணு அயோக்கிய நாய்களுமே சுட்டு பிடிச்சு கைது பண்ணதா சொல்லி ஒரு தகவல் வந்திருந்தாலுமே அந்த வீடியோ, அந்த சம்பவத்துக்கு மக்கள் நம்ம மக்கள் போட்டிருக்க கமெண்ட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமா இருக்கு. அந்த பொண்ணுக்கு அந்த நேரத்துல அந்த பையன் கூட என்ன வேலை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்களே தவிர அந்த பொண்ணுக்கு நடந்த சம்பவத்தை பத்தி இறக்கப்படுறது கூட யோசிக்க மாட்டேங்கானுங்க. அப்ப இந்த சம்பவத்தை பண்ண அந்த மூணு அயோக்கிய நாய்களுக்கும் இந்த மாதிரி கமாண்ட் போடுறவனுக்கும் என்ன வித்தியாசம்? நான் துபாய் ரோட்ல சேஃப்டியா நடந்து வந்துகிட்டு இருக்கேன், எனக்கு எந்த பாதிப்புமே இல்லைன்னு சொல்லி ஒரு பொண்ணு வீடியோ போடுது. அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல போய் பார்த்தா இதுதான் இந்தியாவுக்கும் அரபு நாட்டு கண்ட்ரிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நிறைய மக்கள் கமெண்ட் போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் உண்டான வித்தியாசம் தண்டனைகள் கடுமையா இருக்கப்படுறதுனால மட்டும்தான். இந்த விஷயத்தை நீங்க போய் ஏதாவது ஒரு கமெண்ட்ல போடுங்களேன், கண்டிப்பா உங்களை என்ன தெரியுமா சொல்லுவானுங்க, பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்லுவானுங்க, அப்படி இல்லையா அரபு நாட்டு கண்ட்ரிக்கு போ அப்படின்னு தான் சொல்லுவானுங்க. ஆக மொத்தத்துல இந்தியால பெண்களுக்கு பாதுகாப்பை பத்தி பேசவே மாட்டானுங்க. ஏன் ட்ரெயின்ல போனாலுமே பாதுகாப்பு கிடையாது, பஸ்ல போனாலுமே பாதுகாப்பு கிடையாது. மழைக்காக ஒதுங்கி நின்ன மனநல பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கே இந்த நாட்டுல எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நடந்துச்சுங்கிறத நான் முன்னாடி வீடியோல சொல்லியிருப்பேன். ஆக மொத்தத்துல இந்த மாதிரியான குற்றங்களுக்கு நம்ம வந்து கடுமையான தண்டனையை பத்தி பேசினா நம்மளை இந்தியாவை விட்டு வெளியேற சொல்லுவானுங்க.
இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.